இறுதியில் தன் வாழ்க்கையையே கொடுத்து சுகபோகமான மந்திரி பதவியை துறந்துவிட்டு தன் வாழ்க்கையையே கொடுத்து ஊர் ஊராகச் சென்று இந்த 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கையை பற்றிய தகவல்களையெல்லாம் சேகரித்து திரட்டி, இது வெறும் ஒரு மத நூலாக மட்டுமல்லாது மத சமூக வரலாற்று நூலாக எந்த விதமான கற்பனையும் கலக்காது அந்த காலகட்டத்திலே அந்த நாயன்மார்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்த காலகட்டத்திலே அந்தந்த ஆலயங்கள் சமூக அமைப்புகள் எவ்வாறு இருந்தன, ஆலய அமைப்பு எவ்வாறு இருந்தது, அரசு யார் செய்தார்கள் என்கின்ற எல்லா தகவல்களையும் திரட்டி கிடைத்த தகவல்களையெல்லாம் ஒன்றாக்கி யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத பெரும் புராணம் பெரிய புராணம் செய்து தந்த சேக்கிழார் நயினாருக்கு திருமேனி 63 நம்முடைய ஆலயங்களில் எல்லாவற்றிலும் உடனடியாக வைக்கப்பட வேண்டும்.